டேய் குள்ளாண்டி, இன்னைக்கு நைட்டு நம்ம ஜெயிலிருந்து தப்பிக்கிறோம், சரியா? ஆமாண்ணே, இன்னைக்கு தப்பிச்சே தீரணும்ண்ணே. இன்னைக்கு மட்டும் தப்பிக்கலைன்னா என்னைக்குமே தப்பிக்க முடியாது. ஜெயிலர் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாரு. அதனால நம்மளுக்கு நைட்டு ஈஸியாக தப்பிச்சிடலாம். ரெடியாக இருந்துக்கோ. இந்த கம்பியெல்லாம் நான் லூஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ராத்திரி ஆனதும் ஓடிடுவோம். அண்ணன் வெளியே போன அப்புறம் என்ன மறந்துட மாட்டேனே? முட்டாள், ரெண்டு பேரும் ஒன்றா தான் போக போகிறோம். இனிமேல் நம்ம ஒன்றா தான் இருப்போம். சூப்பர்ண்ணே, எப்போவுமே என் கூடயே ஈரின. என்னைய ஜெயிலுக்கு அனுப்புன அவ்வளோ வரையும் பழி வாங்காம விடவே மாட்டேன். கண்டிப்பாக விட மாட்டேன். அண்ணா, நீ ஒரு சிரிப்பு சிரிப்பில்லைண்ணா, அந்த சிரிப்பு சிரின இந்த மூஞ்சி சீரியஸாக நல்லா இல்லை. இஹிஹிஹிஹிஹி. ஊத்த பல்லழகா, நீ ஒரு சிரிப்பு சிரிப்பிய சிரி. ஈஹா. விடுதலை விடுதலை விடுதலை, இன்று நைட்டோடு விடுதலை. களியிலிருந்து விடுதலை, நாரி போன கக்கூசில் இருந்து விடுதலை, இந்த பாலடைஞ்ச ரூமில் இருந்து விடுதலை, எல்லாத்துக்கும் விடுதலை. ஈஹாஹாஹாஹா. ரெடியா இருக்கியா? ஆ, ரெடியா இருக்கேன்னு. தாவுல தாவு. என்ன சீக்கிரம் வந்துரு, என்ன சீக்கிரம் வந்துரு. அடுத்தது நான். விடுதலை விடுதலை விடுதலை, எனக்கும் குள்ளாண்டிக்கும் விடுதலை. நாங்க தப்பிச்சிட்டோம். டை ஊத்த பல்லா, நம்ம தப்பிச்சிட்டோம். ஆமாண்ணே ஆமாண்ணே. அண்ணே எங்கண்ணே போக போறோம்? அதே ஊருக்கு தான் போக போறோம். கிடைச்சவங்கள எல்லாத்தையுமே பழி வாங்க போறோம். ஆமாண்ணே, நானும் கிடைக்கிற எல்லாரையும் தூக்க போறேன். எல்லார் கிட்னியும் பிச்சு பிச்சு விற்க போறேன். டேய், பிச்சு பிச்சு விற்கிறதுக்கு அது ஒன்று இட்லியில் இருக்கிற சட்னி இல்லடா, கிட்னி. ஆமாண்ணே, என்னைய போலீஸ்ல பிடிச்சு கொடுத்த அந்த அம்புட்டு பொம்பளைங்க nettavalli குரூப்பை சும்மா விட மாட்டேனே. எல்லாவள் கிட்னியும் நம்ம என் கையில. அதே குரூப் தாண்டா என்னையும் இந்த நிலைமைக்கு ஆக்குனாளுக. அவளுகளோட சேர்த்து அந்த பானுமதியும் ஒரு வழி பண்ணிடுவேன். வாங்கண்ணே, நம்ம போய் நம்ம வேலையை ஆரம்பிப்போம். Alex is back. குள்ளாண்டியின் ஃப்ரெண்ட்.
எப்படி என்ன இருந்தாலும் நம்ம ஊருக்கு வந்தாதான் நிம்மதியே. அட போங்க கண்ணா, அங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இங்க வந்தோன்னே இப்படி சொல்றீங்களோ? கோவா கோவா தான் செமையா இருந்தது. மாமி இன்னும் ஒரு வாரம் அங்க இருந்திருக்கலாம், ஜாலியா இருந்தது. ஆமா கண்ணா, ஆனா சூப்பர் மார்க்கெட் இருக்கே, அதான் ஜான் இருக்கான்ல மம்மி. இருந்தாலும் ஏற்கனவே நம்ம போய் 1 வீக் ஆயிட்டு. சரி இன்னும் ஒரு மாசம் கழிச்சு போவோம். அடுத்த தடவை நான் வரலப்பா, எனக்கு குளிர் ஒத்துக்கல. போங்க சம்மந்தி கண்ணா, அங்க ஒன்றும் குளிர்லாம் கிடையாது.
சரி அத்தை, இனிமே பழையபடி நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
ஆமா மாப்பிள்ள கண்ணா, மதியம் லஞ்ச் முடிச்சிட்டு ஈவினிங் கடைக்கு போயிருவோம். என்ன கமிஷனர் கண்ணா லைன்ல வராங்க? ஹலோ கமிஷனர் கண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஐயோ அப்படியா? என்ன கண்ணா, கொஞ்சம் கவனமா இருந்திருக்க கூடாதா? என்னாச்சுன்னு தெரியலையே. சரி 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 கண்ணா, நான் கேர்ஃபுல்லாவே இருந்துக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் சீக்கிரமா பிடிச்சிருங்க. மாமி என்னாச்சு? இரு கண்ணா, பேசிட்டு இருக்கேன்ல. சரி சரி, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா கண்ணா, நாங்க பாத்துக்கிறோம். Okay okay okay.
என்னாச்சு அத்தை?
என்ன மாமி பிரச்சனை? என்னதான் சொல்ல, அலெக்ஸ் மறுபடியும் ஜெயில இருந்து தப்பிச்சிட்டானா, அதை தான் சொல்லதுக்கு கமிஷனர் கூப்பிட்டுருக்காரு. என்ன சாக்கத்தை ஓயாம அவர் தப்பிச்சிட்டு இருக்காரு, அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. அந்த ஆளு ரொம்ப கில்லாடி, பயங்கரமான கேடி, எப்படியாட்டு தப்பிச்சிருவான். மம்மி எனக்கு பயமா இருக்கு மம்மி, நேரா அவர் நம்மளை தேடி தான் வருவாரு. மம்மி அவருக்கு என்கவுண்டர் பண்ண சொல்லுங்க மம்மி. நல்ல பிள்ளை, தகப்பனை சுட்டு கொல்ல சொல்லுது எப்பே. அப்படிலாம் பண்ண மாட்டாங்க கண்ணா, அந்த ஆள் ஒரு செத்த பாம்பு, பாத்துக்கலாம் என்ன பண்றாருன்னு. அந்த அலெக்ஸ் சாப்டர் ஓயவே ஓயாத சேக்கத்தை. ஊரு பொம்பளைங்க எல்லாரும் சேர்த்து அடிச்சு கொல்ல போறாங்க, அதான் நடக்க போகுது. இதை யாரும் பெருசா எடுக்காதீங்க கண்ணா, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
ஆ சரி அத்தை.
வாங்கம்மா ரெண்டு பேரும், ஆபீஸ் முடிஞ்சிட்டா?
ஆ முடிஞ்சிட்டு ஈஸ்வரியத்தை.
மாரியத்தா ரேகாக்கா அந்த ஊஞ்சல்ல உட்காருங்க. வேலையெல்லாம் எப்படிம்மா போகுது ரெண்டு பேருக்கும்?
வேலை என்னத்த வேலை, வேலை ரொம்ப கஷ்டம்தான். மாதம் 15,000 சம்பளம் வாங்குறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிருது.
இதுக்கு தான் பிள்ளைல அத்தை கூட பிச்சை எடுக்க வாங்கன்னு சொல்கிறேன், ரெண்டு பேருமே கேட்க மாட்டேங்கிங்க. மாசத்துக்கு 15,000 ரூபாய்க்கு இப்படி கஷ்டப்படணுமா? 5 நாளில் அத்தை உங்களுக்கு 15,000 பிச்சை காசு வாங்கி தந்துடுவேன். இல்லை பரவாயில்லக்கா, இருக்கட்டும், இதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. எங்க அம்மா அப்படித்தான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்க எதுவும் நினைக்காதீங்க ரேகாக்கா. சரி, அது உங்க ரெண்டு பேருடைய இஷ்டம். வர சனிக்கிழமை உங்களுக்கு ரிசப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு உனக்கு போட்டுக்கிறதுக்கு எங்க இருளாயோடைய நகை எல்லாமே இருக்கணுமா, அதெல்லாத்தையும் போட்டுக்கிட்டு. ஐயோ வேண்டாம் வேண்டாம், கவரிங் செட் போதும்க்கா. உனக்கே உனக்கு இல்லைம்மா, போட்டுட்டு தந்துறதுக்கு தான். அதுக்கே எப்படி பதறத? பயமா இருக்கலாக்கா தொலைஞ்சிட்டுனா. ரேகாக்கா சும்மா இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் தொலையாது, உங்களுக்கு அது சூப்பரா இருக்கும். அப்புறம் ரேகா, நீ வந்து டெய்லி சாயந்தரம் வந்தோடனே பாத்திரம் கழுவி வைப்பலாமா? நாளையிலேருந்து வைக்க வேண்டாம், பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு ஆள் போட போகிறேன். ஆமாம், என்னால் இப்போ வேலையெல்லாம் செய்ய முடியல பத்துக்கிட்டு. பிச்சை எடுத்துகிட்டு வந்து எங்கெல்லாம் போய் படுக்கலான்னு தோணும். அந்த நேரத்தில் போய் பாத்திரத்தை கழுவவும் சோறு கறியாக்கவும் முடியலை. அதான் கழுதைய காசு போனாலும் போட்டோம், வேலைக்கு ஒரு ஆளை போட்டுருவோன்னு சமையலுக்கும் பாத்திரம் கழுவும் ஒரு பிள்ளைய போட்டிருக்கேன். நம்ம வீட்டு வேலையை நம்மளே செஞ்சுக்கலாமாக்கா, இருக்கிறது 4 பேர் தானே. பரவாயில்ல இருக்கட்டும் ரேகாக்கா, நீங்களும் ஆபீஸ் போயிட்டு வந்து டயர்டா தானே வருவீங்க. நானும் காலேஜ் போயிட்டு வந்து டயர்டா தான் வருவேன். அம்மாவும் பிச்சை எடுத்துட்டு வந்து கஷ்டமா இருக்கும், அதனால ஒரு ஆள் இருக்கட்டும். ஆ சரி இருளாயி. எம்மடி எம்ம ரேகா சித்தி,
போங்க, வெளியே போங்க. என்னையும் ரேகாவையும் பிரிக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா? எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது.
எப்ப கோண மூஞ்சி, நான் உங்களை பிரிக்க வரலப்பா. உங்க ரிசப்ஷனை கேள்விப்பட்டு வந்திருக்கேன். மாறி சும்மா இருங்க, சித்தி அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
இல்லை, இவங்க உன்னை பிரிச்சுட்டு கூட்டு போக தான் வந்திருக்காங்க. உங்க அம்மா அனுப்பின ஆள்.
இப்ப யாராவது கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் கழிச்சு அந்த பிள்ளையை பிரிச்சு கூட்டு போவாங்களா? அப்படி கூட்டு போனா அது எங்களுக்கு தான் கேவலம்.
அப்ப எதுக்கு வந்தீங்க?
இப்ப பிள்ளைய பார்த்துட்டு போக வந்தேன். நவுண்டு போ. ஏட்டி கட்டச்சி, இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டியே. நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். சரி, நடந்து நடந்து போயிட்டு இது யாரு வீடுட்டி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போகுது போகுது நைட்டு. அவங்க ஈஸ்வரி அக்கா, இது இருளாயி. இவங்க தான் எங்களுக்கு இப்போ பாதுகாப்பாகவும் அடைக்கலம் கொடுத்து எங்களை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாரியுடைய அம்மாவும் இவங்களும் ஃப்ரெண்டு. அம்மா வணக்கம். ஆ வணக்கம்மா. ஊஞ்சல்ல இருங்க. வீடு நல்லா அழகா இருக்கு. நம்ம ஊர்ல இப்படி ஒரு வீடா? வாடகை எவ்வளவுமா? வாடகை இல்லம்மா, சொந்த வீடு தான். ஓ அப்படியா? எங்க பொண்ணை நல்லா பாத்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிம்மா. அவ அம்மா மனசு மாறுற வரைக்கும் கொஞ்சம் பாத்துக்கிடுங்கம்மா. அப்புறமா எங்க வீட்டுக்கு நாங்க கூப்பிட்டு போயிருந்தோம். அவ எம்பிட்டு 4 நாள் இங்க கிட்ட அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நானும் என் மவளும் ஒத்தையில தானே இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாருமா? அவரு எங்க? அவரு இன்னைக்கு எந்த கோயில் போயிருக்காருன்னு தெரில. அவரு மாசத்துக்கு ஒரு கோயில கிடப்பாரு. ரொம்ப பக்தியான குடும்பம் போல தெரியுது. நானும் அப்படிதாம்மா. நான் வந்து வார வாரம் கோயிலுக்கு போயிருவேன். ஓ, நீங்களும் நம்ம என்னம்மா? சரி சரி சரி. நம்ம என்னன்னா என்ன சொல்லுது, ஜாதியை சொல்லுதோ? நான் ஜாதிலாம் பார்த்து பழக மாட்டேம்மா. நானும் அப்படிதான்க்கா. ஜாதிலாம் பார்த்து பழகுனா நம்ம தொழில் ஓடுமா சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்க மாட்டேன். ஆமாம். சரி, நீங்கள் இது வரைக்கும் எத்தனை கோயில் போயிருப்பீங்க? ஓரளவு நம்ம ஊர்ல உள்ள எல்லா கோயிலுக்கும் போயிருப்பேன். நீங்கள் நம்ம ஊரில் உள்ள எல்லா கோயிலுக்கும் போயிருக்கீங்க. நான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அம்புட்டு கோயிலுக்கும் போயிருக்கேன். என் புருஷெல்லாம் பார்த்தீங்கன்னா முழு நேரமும் முக்கியமான ஊர்களில் உள்ள கோயிலே கெதின்னு கிடப்பாரு. ஓ, ரொம்ப பக்தியானவர் போலயே. பரவாயில்ல பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். நீங்கள் வார வாரம் கலெக்ஷன் போவீங்களோ? கலெக்ஷனா? என்ன கலெக்ஷன்மா? நீங்களும் என்ன மாதிரி கோயிலுக்குள்ள போய் பிச்சை தான் எடுப்பீங்க? பிச்சையா? என்னம்மா எனக்கு ஒண்ணுமே விளங்கல. நானும் என் புருஷனும் எல்லா கோயிலையும் போய் பிச்சை எடுத்து தான் முன்னேறி இருக்கோம். நாங்க பிச்சைக்காரங்க. சும்மா விளையாடாதீங்க. நாங்க மனுஷன் நாயா பெய்ய பாடுபட்டு ஒரு சின்ன ரூம் கூட கட்ட முடியல. இவங்க பிச்சைக்காரங்களும் எவ்வளவு பெரிய பங்களா கட்டியிருக்காங்களா? அட போங்கக்கா. சித்தி அவங்க சொல்றது உண்மைதான். அவங்க நிஜமாவே பிச்சை தான் எடுக்காங்க. அட கடவுளே, இது என்ன சோதனை? அப்படியா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இதெல்லாம் கேட்கும்போது. உங்களை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. வாரீங்களா? நாளையில இருந்து புது புது கோயிலுக்கு பிச்சை எடுக்க கூட்டு போறேன்.
ஆத்தாடி, இதுக்கு மேல எங்க இருந்தா நம்மள பிச்சை எடுக்க கூட்டு போயிரும் போலயே. ரேக்கா என்ன இப்படி ஒரு இடத்துல வந்து மாட்டிருக்கா. சரிம்மா, எங்க பிள்ளைய பார்க்க தான் நான் வந்தேன். சனிக்கிழமை ரிசப்ஷனுக்கு நான் கண்டிப்பா வந்துருந்தேன். போயிட்டாரே. இல்ல பரவாயில்லம்மா, நேரம் ஆயிட்டு. ஏட்டி ரேகா, இது என்ன பிச்சைக்கார கூட்டத்துல வந்து மாட்டிருக்க? சீக்கிரம் தனியா இது வீடு பார்த்து போயிரு. சித்தி, நீங்க நினைக்கிறது தப்பு. அவங்க தங்கம் மாதிரி, அவங்கள மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட நாங்க எவ்வளவு சந்தோஷமாவும் பாதுகாப்பாகவும் இருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா? அம்மா, நீங்க, சித்தப்பா எல்லாரும் என்னை கைவிட்டாலும் அவங்க என்னை கைவிடவே மாட்டாங்க. அவங்க நல்ல அக்கா ஈஸ்வரி அக்கா. அவங்க பண்ற வேலை வேணா தப்பா இருக்கலாம், ஆனா அவங்கள மாதிரி ஒரு கேரக்டரை நீங்க தேடனாலும் கிடைக்காது. நிறைய வசனம் பேசாத, தள்ளு. சனிக்கிழமை வந்துடுவேன். உங்க அம்மா வரமாட்டா, நானும் சித்தப்பாவும் வருவோம். இங்கே எப்ப அந்த கண்ணா, என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கிடணுன்னு போயிட்டாரே. உங்க சித்தி நல்ல படபடபடன்னு பேசுதாவள. சரிம்மா, ரிசப்ஷனிக்கு உண்டான வேலையை போய் பார்ப்போம்.
ச்சே, என்ன வாழ்க்கை! வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமாகவே இல்லை. பெயிண்ட் அடிக்கும்போது கூட நாலஞ்சு வீட்டுக்கு போய் பெயிண்ட் அடிச்சுட்டு வருவேன். நல்ல ஜாலியாக இருந்தது. இந்த ஒரு பேக்கரியில் உட்காந்து உட்காந்து எனக்கு அப்படியே மண்டெல்லாம் வலிக்கு. இந்த கீதா எந்த நேரமும் ஊர்க்காட்டை சுற்றிக்கிட்டே அலையுதா. நமக்கு ஒரு பேச்சு துணைக்கு கூட ஒரு ஆள் இல்லைப்பா. பேசாமல் கடையில் வேலைக்கு ஏதாவது ஒரு ஆள் கிடைச்சா போட்டுக்கிடலாம். இந்த பார்சல் மடிக்க வைக்க கொஞ்சம் எடுத்து வைக்க ஒத்தாசையாக ஒரு ஆள் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
பு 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 பு.
யாரோ ஒரு பொம்பளையால் பூ கொண்டு வருது.
பு பு பு. சார், பூ வேணுமா?
இல்லைம்மா, பூ வேண்டாம்.
உங்களுக்கு பூ வச்சா நல்லா அழகா இருக்குமே, வாங்கிக்கிடுங்க சார்.
ஏம்மா, என்னைய பார்த்தா என்ன பூ வைக்கிற மாதிரி தெரியுதோ? ஓவரா பேசாதம்மா. பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னா கூட சரிங்களாம். பூவை இங்க நீங்கன்னு சொல்லுத.
சாருக்கு கல்யாணம் ஆயிட்டோ? நான் சார் தான் காலேஜ் படிக்கிற பையன் நினச்சிக்கிட்டேன்.
<laughs> அப்படியே தெரியுது என்ன பார்க்க?
ஆமாம் சார். சார், பூ வாங்கிக்கிடுங்க பூ.
எவ்வளவு பூவு?
ஒரு முழம் 50 ரூபா, கூட முழுக்கன்னா 500 ரூபா.
ஓ அப்படியா? நீ பூ மட்டும் தான் விற்கியோ? வேற ஏதாவது வேலை கொடுத்தா செய்வியா?
நானே இந்த பூ விற்கிறத என்னைக்கு தலைமுழுகலான்னு நினச்சிட்டு இருக்கேன். டெய்லி பூ விற்க போகிறதுக்குள்ளே பாதி பூ வாடிடுது. அதுக்கப்புறமா மீதி பூவை யாரும் வாங்க மாட்டாவ. போகிற வழியில் ஏதாட்டு கோயிலில் கொண்டு போட்டு போயிடுவேன். எரிச்சலாக இருக்கும், லாபமே கிடைக்காது.
நாளையில இருந்து என் பேக்கரிக்கு வேலைக்கு வர்றியா?
ஐயா மகராசா, கண்ணாடி போட்டு கழுத்தை சுற்றி துணி கட்டின தெய்வமே, எனக்கு வேலை கொடுத்துருக்கீங்களா? இந்த பேக்கரியில் எனக்கு என்னையா வேலை இருக்கு சொல்லுங்க.
பண்டத்தை பார்சல் கட்டணும், கவரில் போட்டு அடைக்கணும், வர்றவங்களுக்கு தூக்கி கொடுக்கணும்.
அருமையான வேலை கொடுத்துருக்கீங்க ஐயா, நீங்கள் நல்லா இருக்கணும். நாளையிலேருந்து நான் வந்து கடையில் நிற்கேன். எனக்கு சம்பளம் எவ்வளோ தருவிய?
பேக்கரி அவ்வளவா ரொம்ப ஓட்டம் கிடையாது, ஏதோ ஓடுது. சரி, ஒரு நாளைக்கு உனக்கு 100 ரூபான்னு சம்பளம் போட்டு தாரேன்.
ஆ சரி ஐயா, ரொம்ப நன்றி. அப்போ நான் போயிட்டாரே.
உன் பேர் என்ன, நீ எந்த ஊர், அதெல்லாம் சொல்லிட்டு போ.
என் பேரு பிரியா, நான் பைத்தியக்காரப்பட்டியிலேருந்து வரேன்.
அது என்ன பேர் இப்படி இருக்கு, ஊர் பேரு?
ஆமாம், ஊர் பேர் அப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. நான் அந்த மாதிரி பைத்தியம் கிடையாது, நான் ரொம்ப தெளிவாக தான் இருப்பேன். சரிங்களா? சரிங்க சார், நான் நாளைக்கு கடைக்கு வந்துடுவேன். இப்போ போய் பூ விற்கணும். பூ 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 மல்லிப்பூ.
நல்ல ஆளாக தான் இருக்கா பார்க்கறதுக்கு, நல்லா பேசுதா. சரி, நாளையிலேருந்து எனக்கு கடையில் நல்ல டைம் பாஸ் ஆயிரும்.
பூக்கார பிள்ளை வந்துட்டு போறா. அப்ப இவர் எனக்கு பூ வாங்கி வச்சிருக்காரு போல. பரவாயில்லையே, ரொம்ப பாசமா இருக்காரு.
ஐயா, இந்த கீதா குரங்கு வேற வருதே. சரி, இப்பவுமே இந்த பூக்கார பிள்ளைய பற்றி சொல்ல வேண்டாம். நாளைக்கு இந்த பிள்ளை கடையில் வந்து சேரட்டும், அப்புறம் சொல்லிக்கிடும்.
எங்க என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை கீதா.
கடையில நல்ல வியாபாரமோ, நிறைய காசு வந்திருக்கோ, நல்லா இழிச்சிட்டு இருக்கிற.
சரி, கடையிலலாம் ஒன்றும் பெரிய வியாபாரம் இல்லை. மொத்தத்தில் 4 பண்ணும் 2 கேக்கும் தான் விற்றுருக்கு. நீ கொஞ்ச நேரம் உட்காரு, நான் வீட்டில் போய் சித்த நேரம் படுக்கேன்.
எப்போ பார்த்தாலும் வீட்டில் போய் படுக்கேன், உறங்குதேன், ஓய்வு எடுக்க இதையே பேசுதாரு. நல்ல அழகான வேலை ஒன்று வச்சு கொடுத்துருக்கேன். உட்கார்ந்த இடத்துலயே வேலை, உட்காந்துக்கிட்டே இருந்தாலே போதும். இதுக்கு மேலே இவருக்கு என்ன உறக்கம்? உட்காந்தே உறங்குங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
அப்படி என்னட்டி உனக்கு வேலை இருக்கு? வீட்டில் சமைக்கிறதே கிடையாது, பண்ணையும் ரொட்டியும் தின்னுட்டு கிடக்கும்.
ஆமாம், கடையில் மிஞ்சி போனதை நம்ம வீட்டில் தான் வச்சு திங்கணும். சோறு கறி பொங்கணும், அதுக்கு துட்டாகும்ல. ஒரு சோறு வச்சு குழம்பு வச்சு கூட்டு வைக்கிறதுக்கு 200 ரூபா வேணும். பண்ணுன்னா அப்படி கிடையாது. காலையில் ஒரு பண்ணு, மத்தியானம் ஒரு பண்ணு, நைட்டு ஒரு பண்ணு, கதை முடிஞ்சுது.
பண்ணா தின்னு தின்னு கடைசியில் நோயை தான் இழுக்க போகிறோம் போ.
ஆமாம், நோய் அப்படி இந்த வெளிநாட்டுக்காரன் பூரா பண்ண தான் தங்கான். என்ன எல்லாரும் நோய் வந்து செத்துக்கிட்டு கிடக்கான். நான் போகிறேன் போங்க.
கால் தரையிலே நிற்காது, தெரு தெருவா ஓடணும். இந்த nettavalli கூட சேர்ந்துக்கிட்டு தெரு தெருவா போய் கதை பேசணும்.
Yes yes.
அந்த பாட்டி இவளுக்கு பேக்கரி வச்சு கொடுத்ததும் இவளுக்கு கொழுப்பு ரொம்ப கூட்டிட்டு புருஷன்னு மரியாதை கிடையாது. மிந்திலாம் பயந்து நடங்குவா. இப்ப நம்மளை பார்த்தா ஏ நெட்டக்காலா அது இதுங்க எல்லாம் நேரம்டி.